ரசி கொத்தமல்லி நாங்க கேக்கல ஏ என்ன ஐயா வாங்க வாங்கயா நம்ம வந்தா இங்க வாங்க நம்ம ஊர்தான் அதே ஏல் மூடி வாங்க பச்சை கொத்தமல்லி ஈரயோடவே இங்க புது சம்பா வெந்த சோறு நாங்க கேக்கல நாங்க கிட்டதெல்லாம் கேம்புக் கூளு ஆனால் கிடச்சதெல்லாம் கம்மங்கூழு நாங்கள் கேட்டதெல்லாம் கேப்போழு ஆனால் கிடச்சதெல்லாம் கம்பங்கோளு பச்சரிசி மொத்தமல்லி கீழையோடவே இங்கே குத்து சம்பா வெந்த சொறு நாங்க கேட்கல நாட்டு கரி முட்டையோடவே அவனை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி ஏ வச்சரிச்சு கொத்தமல்லி கொத்தமல்லியோட சம்பாந்த ஒரு நாங்க கேட்கல அண்ட அடகு வட்டு பெங்கள வாஜ்தான் அண்டா குண்டா ஜாம்தண்ட அடகு வாத்தான்

இருக்குமிடம் சிவகங்கை மற்றும் கீழ பூங்குடி அதிரன் மொபைல் சார்பாக என் தம்பி ஐநித்தொன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார் நன்றி அதிரன் எங்கட நான் கட்டிக்காத்த என் பேருச்சம்பள கம்பெனி இங்க இருந்தாங்களே ஒரு அறுபது பேர் பிள்ளையோ பொம்பளை ஆளுலாம் காணா இளைய நொப்பம் ஆமாம் குழந்தையாவுக்கு ஐநூற்றி ஒன்று அம்மா என்ன பண்ணுவேன் சிவகங்கை நகைக்கடை ஊரா போகுது தானே வேற என்னை கண்டுபிடித்துறான் கண்டாலி மைய போகிறையே காசை வெட்டி போடுவா ஒரே தான் மூணு நாளைக்கு யூரின் போகாது தலை அன்னத்துக்கு திருவேன் அவையுமே இருக்கிற எரிச்சம் மசரில் திருவிழா மாதிரி கூட்டம் இருந்துச்சாடா இப்போ என்னடா சீனிக்களை தட்டாங்க விளையாடுற மாதிரி ஆளாளுக்கு அதை ரெண்டு பேர்த்த விட்டு போயிட்டாங்க இடிய போக முட்டேன் அண்ணே நீங்களாவது விழா கம்மிட்டிங்கன்னு வந்து உட்காருங்கப்பா நான் கூட்டம் இல்லாமல் யாரை பிடிச்சிக்கிட்டு நான் இங்கே தூரத்தில் இருக்க பொம்பளை ஆளுகளா ஏ தாய் இங்கிச்சு வாங்க ஏ தாய் வாங்க தாய் அது வராது இந்த இங்கனை பாயில் இருக்க ஆளுக கொடைக்கால டூர் வந்தீங்களாப்பா எங்களை பார்த்தா உங்களுக்கு நக்கல தெரியுதா அப்படி டீ ஊற்றி கொடுக்குறது தான் இங்கே வாரு கேனில் தண்ணியே ஆகி வீட்டில் இருக்க அம்பூட்டியை அள்ளிட்டு வருதுடா அது எந்த ஊர் விசிட்டிங் கார்டு வாங்கடா அது பூரா நம்ம சொந்தக்காரர் ஆளுகளாகத்தான் இருங்க இந்த அங்கிட்டு மூங்கி கிமுட்டு உட்காந்துருக்கா ஆளுக எந்தூர்ப்பா ஐயா சேச்சி பிள்ளை அள்ளிட்டு வர முடியுமாய்யா எல்லாத்தையும் காசு கொடுங்க நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் வீட்டுக்கு போனாலும் ஏதாவது வேலை ஓட்டி பார்த்துக்கிட்டு கொடுத்த நெலையும் ஒட்டிடுவேன் மாற எரிச்ச மாறாரு எல்லாத்துக்கும் என்னைய பார்க்கும் போது ஏதோ வித நல்ல வந்த ஆள் மாதிரியே தெரியும் எங்க அப்பா பேரு இது என்னடா எந்திரம் போனாம்பா மாடியலாஞ்சா உள்ளதே இங்கே அது பயந்து இடத்துல இப்போ அவன் இடி விழுதுனே நீ பியம் பியனு பெரிய தாலி சுசிலா மேயன் பியாம் பியான் வாட்சே தெடுத்துட்டாயிரம் ஐயா அந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா ஏ பாய் எரிச்சிரு இல்லைன்னா என்ன எரிச்சிரு கிரிச்சு பாயா

அப்பா பேரு நம்பிராஜேன் வேணாம் பாடுது இறுக்க கூட்டம் போயிடுச்சு அக்கீடு இதில் வச்சு தாண்டா கரை சேர்க்கணும் அந்த காரை அப்படி ஊட விட்டு திருப்ப முடியுமாப்பா ஒரு நாலு சாலை அடிக்கலாமா விதைக்கணும் காலையில எங்க அம்மா பேரு சவுரி பேரு என்ன ஏட்டா ஏற்க தொண்டமயிருக்கு அடமான மயாடா ஒரு புள்ளையே பத்துச்சு எங்கள் அம்மா ஏ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நூறு நாள் வேலைக்கு போயிடுச்சு பொத்து ஒரு உள்ளே பத்தாதுன்னு எங்கள் அப்பா அந்த வெறி கொண்ட அந்த ஓஸ் பைப்பு ஓடிட்டாரா அருள் நீ பேசவே வேணாம்படா நீ எந்திரிச்சி விட்டு போடா என்ன பெரிய தாலி மதுரை முத்து ரோபோ சங்கர் புலம் தள்ளிடுவேன் காமெடியில் ஏய் நொப்பமுன் பேக்கும் ஏன் வாயே அவசாரி வாயா சே இல்லையா கோமியை வாங்கி தரேன் தலையில் தெளிச்சிட்டு போறியா அது எவன் பண்ணாட்டியோ அது பாவம் பயந்துக்கிட்டு நம்மளோட நடிச்சுக்கிட்டு இருக்கு பாவம் வயிற்று பழப்புக்கா வெம்பாரு சுண்ணத்து மாதிரி சுண்ணத்து பயலுக்கிட்டா கொடூரம்மா கரை உனக்குத்தாண்டா ஆமாம் உள்ளு வாங்கிருச்சா பேப்ப கண்டங்கர்றா ரெண்டு பிள்ளையோட போதும் சொன்னிச்சு எங்கள் அம்மா அடங்கொம்மா எங்கள் அம்மா ஆனா எங்க அப்பா விடவே இல்லை அதிர்ச்சி ஆறு மாதிரி கேட்கிற மூணாவது உள்ள முத்தாயம் அடுத்து ஒரு தாயம் நாத்தாயம் அஞ்சுன்னு போகாத ஆறு வந்துருச்சு ஏழு உள்ளே பார்த்துட்டாங்க வேலையா அதுதான் தனி பேங்க் வச்சு நடத்திருக்காரு அனைத்து இந்திய பிள்ளை பெக்கு நிலையம் நக்கு ஏழை தூங்குந்து கண்ட்ரோல் இந்த வரை இடியப்பா அவங்கள வேணா விட்டுட்டு போயிட்டாங்க நாலு பேத்த குறைய கெடுத்துட்டு வாங்கடான் எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா எட்டி பார்த்தாரு எங்க அம்மா எங்க அப்பாவை அரைஞ்சு வரட்டி விட்டுச்சு ஏன் அதுக்கு மேல கருப்ப இடம் இல்லை திருப்பி எங்க அம்மா சொன்னிச்சு சிவங்க ஜவுளி கடை கட்டப்பையிருக்கு ஏதாவது செஞ்சிட்டு போனார் கட்டப்பையும் கொண்டு போனார் எங்க அப்பா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல காரணம் விதி விதி பேக்கு கல்யாணம் ஆகலை உங்களை திரிப்பா இருக்கா சேப்பரியா பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஏன்டா அது இருபத்தோரு வருஷமும் ஒவ்வொரு டான்ஸா கொண்டு வச்சிருந்தா களிசேரி வயக்காட்டில் கெடாமத்திருப்பேன் நான் நல்லா இருக்கிறது குடிக்கலையா மன்னவாரி வாரி ஆனா அளவு உள்ள ஒரு தேவதை இங்க உள்ள சுறாவதையா இருக்கும்டாங்க என் வருங்கால மனைவிய நான் இன்னும் பார்த்தது கூட கிடையாது ஆதி நிமிளக ஐயனாரே உன் கண்டு கலங்குதுடா அரும்பு குறையக்கூடாது பதினெட்டாம் படி கருப்பு காளிமுனி ஐயா எனக்கு வர்ற மனைவி அடுத்த வருஷம் குதிரை காலை பிடிச்சி தூக்கிட்டு வரும் ஒவ்வொழையாலையாத்தான் சிரிக்கிறேன் எனக்கு கல்யாணம் ஆகிறது ஒரு சிரிப்பு சிரிப்பாக இருக்கா அவையே வேதனை அவனுக்கு தான் தெரியும்

அவரம்பூமினி வாடுது கருப்புத்தாய் எனக்கு பிடிச்ச கலரு ஐயா ஐயா அவன் கண்ணு ரெண்டும் என்ன மைக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவர் கருப்பு எனக்கு பிடிச்ச கலரு இப்படி ஒரு தொண்டை சிவங்க மாவட்டத்திலேயே நான் கேட்கலையாண்ணா பொண்ணா பிறந்த ஆம்பளை கிண்ட களத்தை நீ ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும் காயா இல்ல பலாமா நான் தொட்டும் நல்லா நீ தொட்டு நான் தட்டி பாக்கட்டுமா ஒரு தீப தெய்வம் ஆடாதா இல்லையா என்னை தேடியே டோட்டல் சிவகங்க மாவட்டத்திலே தப்பு நடந்து போச்சாடா அதுதான் நடந்து போச்சே என்னடா பொம்பளை வரும்னு பார்த்தா என்னமோ பாடியை தீட்டு கொண்டு வச்சிருக்காங்க கேஸு கப்பி ஆயிராம எங்க அப்பா சொன்ன இந்த தேவதை நீங்க தானா நீங்க ஐயா யாருங்க ஆட்டுக்குட்டி வாங்க வந்தவரா இல்ல கிடாய் காயடி காய் காயடி காய் கிடாய் காயடி இங்க கிடாய்க்கு காய அடிச்சாச்சுங்க ஐயா இல்லை நாடகத்தை நிறுத்தி போறாதாப்பா காலையில டிவி கட்டணும்டா போறிய நீற்கோ ஓடு வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனா ஒருத்தர் இதுல இருந்து ஜம்ப் பண்ணி போய் எத்தனையா அவன் தாண்டா அவனை தாண்டா வீடியோ ஃபுட்டேஜ் இருக்காப்பா நாளைக்கு கண்டே அதே டவ்ளியூ டவ்ளியூ சாம்பியன் இழுப்பகுடி என்னை கட்டிக்கிறீங்களா ஐயா நீங்க யாருங்க சார பாம்பு கருவளுக்குள்ள படுத்துக்கிற மாதிரி கூந்தல் கருப்பு கட்டி ஆம்பளைக்கு ஆம்பளை பொண்டாட்டி நினைப்பு போகணும் நீ இதை வச்சுக்கிட்டு ஒரு அறுபது ரூபா விடுவேன் உனக்கு வெட்டி இருக்கா கருவளோட அப்பேக்கு என்னரா போதگار பொத்திட்டு தேவதையே இளபோ குடில 8 வருஷம் நம்ம குதிரைதுக்கோம் ஓ மண்டே குதிரை பக்கத்தில் போக போக எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு நான் உன்னைய விட்டு போக மாட்டேன்றா எனக்கு பிடிக்கல பிடிக்க ஏண்டா தங்கam பிடிக்கல ஐயோ தொடாதீங்களே நீங்க தொடும் போதே நெறிஞ்சு முள்ளா குத்துதே நெறிஞ்சு முள்ளா குத்தத்தானே செய்யும் உன் அழகுக்கு நான் மாப்பிள்ளையாடா உன்னை கொண்டு வந்தா சிவகங்க சந்த கடையில கிளுகளு போச்சு புலத்துக்குருவேன் தம்பி செரு புஞ்சு போங்க அண்ணி மயிரை புடுங்க வர்ற ஆமணி கடைசியில் நம்ம கல்யாணம் சுடுகாட்டில் முதலரவு அணிமுன்னு வந்து இதில் போறேன்

சரிச்சேன் உனக்கு ஒரு தூக்கம் இந்த பணம் குந்தைய மூடு இது நம்ம தந்திரி சிக்கனை சுற்றி வாட்டி ராத்திரி அம்மா தூக்கும் போசுவத்தி போடுது

செம்மண்ண தேவடியா செம்மண்ணு தேவடியா அதான் உள்ள நிறைய குமிச்சு வச்சிருக்காங்களோ எனக்கு தெரியும் அப்பவே

நீ <laughs> மறந்தாலும் <laughs> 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 நீ என்னத்தா இப்படி சிரிக்கிற பச்சை கலைக்கிரி சீ பச்சைக்கிரி பச்சை அந்த விழா கமிட்டி பாரு அந்த உன்னை கேட்கறதுக்கு அது எப்படி சிரிக்கிது பாரு கேட்க கேட்க விழா கமிட்டி வாங்க குழக்கத்துல உள்ளே போயிடுவீங்க வே என்னை எப்படி கொன்றுவாய் இவன் என்ன மையம் அப்படியே நீ எல்லாம் எல்லாம் போய் ஓ நான் ஆசைப்பட்டேன் ஏன் புருஷன்தா நீயும் ஆசைப்பட்டாரு ஏன் நீ ஏன் அத்தாச்சி கொட்டை தெரியுது பாருக்கோ அது கொட்ட இல்லப்பா கேர் பண்ணு ஏன்டி நீ உண்மையான பொம்பளை தானா நீ எப்படி அந்த ஆளுக்குள்ளது உனக்கிட்ட வந்துச்சு வா பாரு வாடி பாருடி கடைசி எடுத்து உள்ள வச்சுட்டா எனக்கு தெரியடி நீ ஒரே சூப்பா யாரு தெய்வமே நீ எங்க இருந்த மட்டுந்தாலும் அற்ப அளிக்கல செகப்பா அளிக்கிறேன் மூடு அவர் பாட்டுக்கு ஒரு மார்க்கு மருக்கா பறந்துட்டு போறார் மூடி அற்பு அழிக்கல செகப்பா அளிக்கிறான் உனக்கு ஓசு வேலை செய்யுதா எப்பா உனக்கு ஓசு வேலை செய்யுதா தங்கச்சி ஆமா கிரா கடிச்சிடா கிரா கடிச்சு

இங்கே வர ஆரே அவசாரி முண்டே என்னடா இது ஆதிமலை ஐயனார் க்கு எம் மொண்டாட்டி முடி இறக்கிட்டா பாடி சந்தனம் ஜெக்க சாத்தரசங்கோட்ட ஓவேன் ஏன்டி இந்த ஒட்டு முடிய வச்சிதா புளுக்கு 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 நடnia வா வா ஓ முடிய புடி வா Good. <laughs>